அடுத்த சுற்று கனமழை பொறுத்த வரைக்கும் மிக மிக தயாரான நிலையில் இருக்குங்க. மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடங்க போது எந்தெந்த தேதிகளில் இந்த கனமழை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நம்ம கொடுத்த தேதிகள் பதினைந்தாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இன்னும் ஒரு நாள் சேர்த்து பதினாறாம் தேதி வரை நமக்கு மழை நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது ஏன் நம்ம பதினாறாம் தேதி வரைக்கும்னா, தென் மாவட்டத்தில் மழை கொஞ்சம் நீடித்து பதிவாகும். மதுரையிலேருந்து கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு மழை சற்று நீடித்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதனால பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆனால் சென்னைக்கெலாம் பதினைந்தாம் தேதி நாளைக்கே நமக்கு வந்து மழை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும். லேசான மழை, மிதமான மழை மட்டுமே வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பெரும்பாலும் எதிர்பார்க்கலாம். அந்த கடலோரம் மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையானது தீவிரம் அடையும். ஆகவே எந்தெந்த நாட்களில் நமக்கு மழை பொழிவுகள் இருக்குது, எந்தெந்த தேதிகளில் அடுத்த சுற்று மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா வலுவான தாழ்வு பகுதிகள் அடுத்த சுற்று மழையில் வந்து உருவாகும். இப்போதான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் ஒரு தாழ்வு பகுதியாகவே இது வந்து கரை கிடக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் அடுத்த சுற்று மழைன்னு வரும்பொழுது தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல் சின்னங்கள் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து இனி வரும் நாட்கள் உருவாகும். அப்போ மழை பொழிவும் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். இது வரைக்கும் நமக்கு வந்து கனமழை, மிக கனமழை தான் நம்ம நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இனிமேல் வரும் நாட்களில் நமக்கு வந்து இன்னும் தீவிரமான மழை வந்து நம்ம இன்னும் அதிகமாக நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரும் நாட்களில் நம்ம மழை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஷேர் பண்ணாதவங்க வேகமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்கள் தெரியப்படுத்த நீங்கள் வந்து உதவி செய்யுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக்கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் இன்று மற்றும் நாளை தொடர் கனமழை அப்படிங்கிறது பெரும்பாலான மாவட்டத்தில் விட்டு விட்டு பதிவாகும். சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பெரும்பாலான பகுதிகளில் இன்று மற்றும் நாளை பரவலாக கனமழை பொறுத்தவரை விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு. சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும், சில இடங்களில் கனமழையும் பெய்யும். குறிப்பாக நமக்கு இரவு நள்ளிரவிலும் மழை தொடர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காலை பகல் நேரங்கள் மட்டும்தான் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும். பெரும்பாலான மாவட்டங்கள் பகலில் பெருசாக நமக்கு மழை இருக்காது. மாலை நேரங்களிலிருந்து நமக்கு ப படிப்படியாக கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு மழை பொழிவு அப்படிங்கிறது இன்று மற்றும் நாளை வந்து உறுதியாக எதிர்பாருங்க. இன்றைக்கு இரவு நேரங்களிலும் இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களிலும் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களில் பரவலாக கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
வருகிற பதினாறாம் தேதியுடன் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை தீவிரம் முடிய போகுது. ஏன்னா எப்போ இந்த மழையெல்லாம் வந்து முடிவுக்கு வரும்னு கேட்டிருக்கீங்க. பதினாறாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை இருக்கும். கடலோர மாவட்டங்கள் வட தமிழ்நாட்டில் நவம்பர் பதினைந்து நாளையோடு நமக்கு மழை கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துடும். ஆனால் மற்ற இடங்கள் தென் மாவட்ட பகுதிகள் ஏற்கனவே சொன்னது போல் நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்குது. உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் சில சமயங்களில் மிதமான மழையானது உள் மாவட்டங்களிலும் பதிவாகும். பகுதியான மழை பொழிவு எதிர்பாருங்க. ஏற்கனவே நமக்கு விட்டு விட்டு பரவலாக உள் மாவட்டங்கள் முதற்கொண்டு நமக்கு மழை பதிவாகிட்டு இருக்கு. நேற்று காலை நேரங்களில் பார்த்தோம் திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் இன்னும் உள் மாவட்டத்தில் சில பகுதிகள் வேலூர், ராணிப்பேட்டை என சில இடங்களில் மழை பகுதியாக நேற்றைய தினங்களிலும் பதிவானது. இன்றைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைய மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழை அப்படிங்கிறது இருக்கும். சென்னை பகுதிகளில் மழை தீவிரமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களுக்கும் உறுதியாக நமக்கு மழை வரும். இல்லை சென்னை பகுதிகளில் நமக்கு மேகக்கூட்டங்கள் வராமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இங்கேயும் நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா சென்னை பகுதிகளில் இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்கள் தான் அப்படியே உள் மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். அப்பொழுது அந்த திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். சரி, அதுக்கப்புறம் எப்போங்க மழை வரப்போகுது? இது வரைக்கும் நம்ம கனமழை பார்த்துருக்கிறோம், மிக கனமழை பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட சீர்காழி போன்ற பகுதிகளில் பதினாலு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பொழிவுலாம் பதிவாக இருந்தது. ஒரு கன முதல் மிக கனமழையாக கடலோர மாவட்டங்களில் பதிவான நிலையில் அதன் பிறகு இப்போ அடுத்து வரக்கூடிய நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு புதிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. நவம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து இந்த தேதிகளில் ஒரு புதிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. இங்கே வலுவான தாழ்வு பகுதிகள் இந்த நாட்களில் உருவாகும். இதுவரைக்கும் தாழ்வு பகுதியாகவே தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வந்தது. இப்போ அடுத்து வரக்கூடியது எல்லாமே ஒரு தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வரும். அப்படிங்கிறதுனால கடலோர மாவட்டங்களில் மிக மிக தீவிரமான கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். ஒரு இடம் ரெண்டு இடம் மட்டும் கிடையாது, கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் சற்று வலுவான மழை பொழிவுகள் ரொம்ப அதிகரிக்கும். வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த சுற்று மழையில் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா நவம்பர் இறுதியில் வரக்கூடிய மழை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான மழை. போன வருஷம் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும், மிச்சங் புயல்னால எத்தனையோ பகுதிகள், குறிப்பாக சென்னை முதற்கொண்டு நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு பயங்கரமாக இருந்துச்சு, மழையும் கொட்டி தீர்த்தது. அதே போல தான் இந்த வருஷமும் அதே போல தான் நமக்கு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகி வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாகவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஆகவே அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய டிசம்பர் மாதங்களிலும் வலுவான தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வலுவான தாழ்வு பகுதிகள் எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். கண்டிப்பாக நவம்பர் இருபத்தி மூன்றில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வலுப்பெற்று தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக மிக கடுமையான கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையானது கொட்டி தீர்த்துட்டு போயிடும். ஆகவே நவம்பர் இறுதியில் பல்வேறு மாவட்டங்களில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே முன்கூட்டியே உங்களுக்கு நம்ம தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. ஏன் இப்போ வர மழை கூட நம்ம பல நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நவம்பர் பதினொன்று முதல் பதினைந்து வரை அப்படிங்கிற தேதிகள் நம்ம கொடுத்திருந்தோம். மழை பொழிவுகள் நிறைய இடங்கள் நமக்கு மழை பதிவாகியிருக்கு. இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வரும் அப்படிங்கிறதை நம்ம தொடர்ந்து பேசியிருக்கிறோம். இனி வரும் நாட்கள் பெரும்பாலான மாவட்டங்களை தொடர்ந்து கனமழை எதிர்பாருங்க. எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கோ எல்லா பகுதிகளுக்கும் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். ஆகவே இங்கே இந்த பகுதிகளில் மழை இல்லை, இன்னும் எங்கள் ஊரில் வந்து மழையே சரிவர பதிவாகலை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இங்கெல்லாம் வந்து கனமழை மட்டும்தான் வந்துச்சு, பெரிதாக ஒன்றும் மழை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த நவம்பர் இறுதி தான் உங்களுக்கு வந்து பதில் கொடுக்கும். ஏன்னா நவம்பர் இறுதியில் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளுக்குமே மிக கனமழை முதல் தீவிரமான மழையானது பதிவாகும். அதுக்கப்புறம் உள் மாவட்ட பகுதிகளுக்கும் நமக்கு மழை உண்டு. உள் மாவட்ட பகுதிகளில் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளிலும் மழை தீவிரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தாழ்வு பகுதி உருவாகி தாழ்வு மண்டலம் மற்றும் புயல் சின்னங்கள் நகரக்கூடிய திசை பொறுத்து அந்த இடத்துல அதி மற்றும் அதீத கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அது ஒன்று நாகப்பட்டினமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சென்னை பகுதியாக இருக்கலாம். இரண்டே பகுதி தான். ஒன்று சென்னையாக இருக்கக்கூடும் அல்லது நாகப்பட்டினமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த இரண்டு பகுதிகள் தான் சற்று பாதிப்புகள் உள்ளாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தாழ்வு மண்டலங்கள் மற்றும் புயல் சின்னங்கள் இனி அதன் அதிக அளவில் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாட்கள் வந்து நமக்கு ரொம்ப நெருங்கிடுச்சு. நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் மாதங்கள்லாம் புயல் வரக்கூடிய நாட்களுக்குள்ளே நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் தாழ்வு பகுதி அப்படிங்கிற கே செய்திகள் நம்ம கேள்விப்படுறதுக்கு பதிலாக தாழ்வு மண்டலம் மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.